ஓம் சரவணபவ. உலகெங்கிலும் வாழும் அன்புத் தமிழ் முருக பக்தர்களுக்கு வணக்கம். கந்தசஷ்டி மகாவிரதத்தின் நான்காம் நாளான இன்று அக்டோபர் இருபத்தைந்து சனிக்கிழமை யாழ்ப்பாணத்து நல்லூர் கந்தனின் பரிபூரண ஆசிகள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். கந்தசஷ்டி விரதத்தின் ஒவ்வொரு நாளும் ஒரு விசேஷமான அர்த்தம் உண்டு. அதில் இந்த நான்காம் நாள் அடிமை நீக்கும் நாள் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது நம்மை பிணைத்திருக்கும் சங்கடங்கள், தீராத பயம், மன அழுத்தம் மற்றும் மிக முக்கியமாக கடன் தொல்லைகள் போன்றவற்றை தீர்க்கும் ஒரு புனிதமான நாள் இது. இன்று முருகப்பெருமான் நம் வாழ்வில் வெளிச்சத்தைக் காட்டி சிக்கல்கள் தீரும் வழியைக் காட்டுவார். நான்காம் நாள் விரத முறை. இன்று காலை மாலை இருவேளையும் முருகனுக்கு விளக்கேற்ற வேண்டும். முதல் மூன்று நாட்களில் சி, ர, வ ஆகிய எழுத்துக்களில் தீபம் ஏற்றியிருப்பீர்கள். இன்று நான்காம் நாளில் நாம் என்ன என்ற எழுத்தின் மீது நான்காவது நெய் தீபத்தை ஏற்ற வேண்டும். அதாவது இன்று உங்கள் பூஜை அறையில் சி, ர, வ, அண ஆகிய நான்கு எழுத்துக்களின் மீதும் தீபங்கள் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். இன்றைய விசேஷ நைவேத்தியம். இன்று முருகப்பெருமானுக்கு புதினா சாதம் அர்ப்பணிப்பது மிகுந்த புண்ணியமாகக் கருதப்படுகிறது. புதினா மனதை தெளிவாக்கும் சக்தி கொண்டது. புதினா சாதத்துடன் சிறிது தயிர் சேர்த்துப் படைத்தால் நிதி வளம் மற்றும் மன அமைதி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கடன் தீர்க்கும் தானம். இன்று நான்கு உயிரினங்களுக்கு உணவளிப்பது மிகப்பெரிய புண்ணியம். பசு வளம் பெருகும், நாய் பாதுகாப்பு கிடைக்கும், காகம் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும், புறா குடும்பத்தில் அமைதி நிலைத்திருக்கும். கடன் தீர இன்று சொல்ல வேண்டிய திருப்புகழ். உங்கள் வாழ்விலுள்ள கடன் சிக்கல்கள் தீரவும் மன அமைதி பிறக்கவும் இன்று முருகனை மனதார வேண்டிக் கொண்டு இந்த திருப்புகழை பாடுங்கள். நிதிக்குப் பிங்கலன் பதத்துக்கிந்திரன் நிறத்திற் கந்தனென் ரிணைவுரை நிலத்திற். இந்த திருப்புகழை இன்று முழுவதும் மனதாரப் பாடினால் கடன் தீர்வுகள் விரைவாக வரும், நிதிவளம் அதிகரிக்கும், குடும்ப உறவுகள் பலப்படும். நாளை என்ன நிகழ்கிறது? Day five. இன்றைய நான்காம் நாள் விரதத்தை நீங்கள் சிறப்பாக முடித்து உங்கள் கடன் சுமைகள் அனைத்தும் நீங்க எங்கள் வாழ்த்துக்கள். நாளை ஐந்தாம் நாள் மிக மிக முக்கியமான நாள். சூரபத்மன் வதம் தொடங்கும் நாள். அது போரின் துவக்கத்தை குறிக்கும் தெய்வீக நாள். முருகன் தன் தெய்வீக சக்தியால் அசுரர்களை வெற்றி கொள்ளத் தொடங்கும் அந்த ஐந்தாம் நாளில் நாம் எப்படி வழிபட வேண்டும், என்ன மந்திரங்களைச் சொல்ல வேண்டும், அதன் ஆன்மீக அர்த்தம் என்ன, இது குறித்த முழுமையான விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் எங்கள் தமிழ் முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.